அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்துல் அஜீஸ் அலிமுல் வாஹிதி வந்திருக்கிறேன். நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு நூலோடு வந்திருக்கிறேன். எந்த நூல் அப்படின்னாக்கா, சிலுக்கு ஸ்மிதாவும் சுலைமான் ஹாஜியாரும், களந்தை பீர் முகமது அவர்களுடைய சிறுகதை தொகுப்பு நாற்கரம் வெளியிட்டிருக்கிறாங்க. சுமார் நூற்று முப்பத்தி ரெண்டு பக்கங்களை உள்ளடக்கியது. நூற்று ஐம்பது ரூபாய் இதனுடைய மதிப்பு. இரண்டாவது பதிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து நாற்கரத்திலேருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் வந்து சுமார் வந்து பனிரெண்டு சிறுகதைகள் இருக்குது. கிளை நதிகள், சுடர், தூரத்து வெள்ளம், தீயின் விளிம்புகள், கால வேர்கள், சிலுக்கு ஸ்மிதாவும் சுலைமான் ஹாஜியாரும், புனித யாத்திரை, இளஞ்சிறகுகள், விசை, நாங்களும் உங்களோடு, சிற்றுளி, மனவெளி ஆகிய பனிரெண்டு சிறுகதைகள் வந்து இதில் வந்து தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. இந்த கதைகள் வந்து நமக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லுது அப்படிங்கிறதுக்கு முன்னால் களந்தை பீர் முகமது ஐயா வந்து தமிழ் சமூகத்தில் மிகச்சிறந்த ஒரு எழுத்துக்களுக்கு சொந்தக்காரர். ஏற்கனவே வந்து பல ஆக்கங்களை எழுதி வந்தவர். பல்வேறு பணிகளை, இலக்கியம் சார்ந்த பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடியவர். காலச்சுவடிலும் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். தற்பொழுது களக்காடு அந்த பகுதியை வந்து சார்ந்தவர். திருநெல்வேலி மாவட்டம் சொல்கிறாங்க. திருநெல்வேலி, ஆமாம், களக்காடு ஏர்வாடி திருநெல்வேலி மாவட்டம் தான். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த களக்காட்டிலிருந்து தற்போது வந்து சென்னையில் வந்து தன்னுடைய பணிகளை வந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். இது வந்து எப்படிப்பட்ட கதைகள் இருக்க, சுமார் பனிரெண்டு கதைகளும் எப்படிப்பட்ட செய்திகளை தாங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விதமான பரிணாமத்தை அது வந்து வெளிப்படுத்துகிறது. அதில் ஒன்று, நாம் வந்து எப்படிப்பட்ட முடிவுகளை எதிர்பார்த்து அந்த கதையை வாசிக்கின்றோமோ அந்த முடிவுகளை அந்த கதைகள் தராது. யதார்த்தத்தில் என்ன இருக்கின்றதோ அல்லது யதார்த்தத்தில் இப்படி நடந்திருந்தால்தான் சரியாக இருக்கும் என்று அவர் நினைக்கின்ற பொழுது, அல்லது அவர் கண்டதை, அவர் கேட்டதை, அவர் கேள்விப்பட்டதை, அவருடைய அனுபவத்தில் உள்ளதை, அவருடைய சிந்தனையில் உள்ளதை பல செய்திகளாக இதில் வந்து கொடுக்கிறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு கதைக்களங்கள் எல்லாமுமே. இதில் கிட்டத்தட்ட பனிரெண்டு கதைகளிலுமே இஸ்லாமிய தமிழ் சமூகத்தினுடைய அவர்களுடைய வாழ்வியல், அவர்களுடைய பின்னணிகள், அவர்களுடைய குடும்ப சூழல்கள், இந்த தமிழ் சமூகத்தில் அவர்களுடைய சூழ்நிலை எப்படியெல்லாம் இருக்கிறது என்பது குறித்து மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார். இந்த கதைகளை வாசிக்கக்கூடிய எவரும் இஸ்லாமிய வாழ்வியலை தமிழ் சமூகத்திலிருந்து அந்நியப்படுத்தி விட முடியாத அளவிற்குண்டான ஒரு நெருக்கத்தோடு அவர் வந்து இந்த கதைகள் வந்து நிறைய கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறார். அநேகமாக இந்த கதைகள் நடக்கக்கூடிய பெரும்பான்மையான காலம் என்பது நான் வாசித்த வரைக்கும் நான் சொல்வது எழுபது எண்பது தொண்ணூறுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய கதைகளாகவே நான் வந்து பார்க்கிறேன். அந்த காலகட்டத்தில் தான் இது போன்று உண்டான பல செய்திகள், பல மனச்சிடுக்குகள், அதிலிருந்து விடுபடுவதற்குண்டான வழிகள் எல்லாம் எதையெல்லாம் நோக்கி செல்கிறார்களோ அதுவெல்லாம் அந்த காலகட்டத்தை சார்ந்ததாக இருப்பதாக நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாக்கில் நாம் அதை வாசிக்கின்ற பொழுது நாம் இப்பொழுது எந்த அளவிற்கு உயர்ந்த நிலையில் ஒரு பல விஷயங்களை கடந்து பல தடைகளை கடந்து ஒரு நிலையில் இருக்கிறோம் அல்லவா, இங்கிருந்து நாம் அந்த பார்வையை செலுத்துகின்ற பொழுது எப்படியெல்லாம் நடந்திருக்கிறதா என்று யோசிக்கக்கூடிய ஒரு சிந்தனை இருக்கும். ஒரு முப்பது நாற்பது வயதை கடந்தவர்கள், ஊரில் இருந்தவர்கள், ஊரினுடைய அந்த கட்டுப்பாட்டோடு இருந்தவர்கள், அவர்களுக்கு தெரியும், ஆமாம் ஆமாம் சின்ன பிள்ளையில இப்படியெல்லாம் இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரியான பல செய்திகளை வந்து சுட்டி காட்டுது. அதில் நிறைய நான் வந்து இந்த பனிரெண்டு கதைகளையும் தனித்தனியாக சொல்ல போகிறது கிடையாது. இப்போ சில கதைகள் வந்து நமக்கு உள்ளத்தில் வந்து ரொம்ப ஆழமாக பாதித்த பல செய்திகளும் இதில் உண்டு. அதுவும் இல்லாமல் நான் தகவல்களை சொல்வது பொழுது தகவல்களை வந்து முன் பின்னாக நான் சொல்வேன். அதாவது முதல் கதையிலிருந்து நான் ஆரம்பிக்கிறது இல்லை, அதுபோல் கடைசி கதையையும் கடைசியாக சொல்ல போகிறதில்லை. எது எதெல்லாம் என்னுடைய சிந்தனைக்கு வந்து கொண்டே இருக்கிறதோ அதிலிருந்து நான் சொல்கிறேன். முதலாவதாக பார்க்கின்ற பொழுது இந்த சிலுக்கு ஸ்மிதாவும் சுலைமான் ஹாஜியாரும் அப்படிங்கிற இந்த கதை, இந்த கதையினுடைய தலைப்பு நிறைய பேருக்கு ஒரு நெருடலையோ ஒரு அச்சத்தையோ ஒரு ஆச்சரியத்தையோ ஒரு கோபத்தையோ கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த கதையை வாசிக்கின்ற பொழுது உங்களில் யாரும் கண்ணீர் சிந்தாமல் இருக்க முடியாது, அல்லது மனம் கனத்து போகாமல் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு ஒரு உயர்வான, ஒரு தீர்க்கமான, ஒரு கலப்பற்ற ஒரு சிந்தனையோடு அந்த கதையினுடைய நாயகனும் கதையினுடைய மையமாக இருக்கக்கூடிய அந்த நாயகியை சுற்றியும் கதை நகரும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
உணர்வுபூர்வமாக உணர்ச்சி பிளம்பாக அந்த கதைகளை வந்து எழுதியிருப்பார். அதுலேயும் நிறைய செய்திகள் வந்து இருக்குது. அடுத்ததாக இன்னொரு கதை ஒன்று இருக்குது, சிற்றுளி அப்படின்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு ஒரு நூலை நூலை வாசிப்பது, ஒரு சிறுவன் நூலை வாசிக்க பழகியதிலிருந்து அவன் வந்து விரும்பிய ஒரு நூலை வாசிப்பதற்கு முயற்சி செய்கின்ற போது அவனுடைய வயது, அன்றைய கால சூழ்நிலை, காலகட்டம் எல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுபோல் வந்து ஒரு கதையில வந்து கதையினுடைய நாயகன் தன்னுடைய நட்பு வட்டங்களை சில வருடங்களுக்கு பிறகாக, திருமணத்திற்கு பிறகாக பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் வீட்டுக்கு அழைச்சி வந்து விருந்து கொடுப்பாங்க. அதில் வந்து பெண் அவனுடைய மனைவியும் ஒரு வெளியில ஒரு இடத்துக்கு செல்கின்ற பொழுது தன்னுடைய நண்பனை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அப்பொழுது அந்த குழந்தைகளிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு கேள்வி நிமித்தமாக ஒரு அற்புதமான ஒரு ஒரு வாசம் ஒன்று பார்த்தேன். குழந்தைகள் தான் ஞானத்தின், அறிவின், தெளிவின் அந்த தொடக்கம் எதுன்னு பார்த்தா குழந்தைகள். அவர்களுடைய கேள்வியின் மூலமாக அந்த பெண்ணுக்கு, அந்த பிள்ளைங்களோட அம்மாவுக்கு ஒரு ஒரு ஞானோதயம் பிறந்து, ஒரு உணர்ச்சி பிறந்து அந்த தன்னுடைய நண்பர்களை வந்து வீட்டுக்கு வர வைக்கக்கூடிய மாதிரி உண்டான ஒரு கதைகளும் அதில் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படியாக அதுபோல் வந்து ஒரு கதையில பார்த்தேன், ரொம்ப அற்புதமாக வந்து பெருநாள் குறித்து உண்டான அந்த ரமலானுடைய பிறை பிறந்து விட்டால், நோன்பினுடைய மாதம் பிறந்து விட்டால் அந்த மக்களுக்கு எந்த அளவிற்கு கொண்டாட்டங்கள், மன நிறைவுகள், மன மகிழ்ச்சி இருக்கும் என்பது முதற்கொண்டு அப்படியே வந்து அந்த கதை வந்து ரொம்ப அற்புதமாக போகும். அதுபோல் வந்து இந்த சில்லறை பைசாவை கொடுத்து ஒரு சின்ன பையனை வந்து பஸ் ஏற்றி விடுறது, அவர்கள் போய் வந்து பெரியம்மாட்ட போயிட்டு வந்து தன்னுடைய அந்த ஒரு கடன் வாங்குறது, இது போன்று உண்டான சூழ்நிலை ரொம்ப அற்புதமான அந்த அதனுடைய மன ஓட்டத்தை, எண்ண ஓட்டத்தை வந்து ரொம்ப அற்புதமாக வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விதமான செய்திகளை சொல்லுது. எல்லா கதையுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து எனக்கு எந்த அளவுக்குனாக்கா இது பொதுவாக இதில் இருக்கக்கூடிய கதைகளை வந்து மார்க்கத்தினுடைய கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோளையும் வச்சுக்கிட்டு தான் போகிறாரு. நம்ம அதையும் வந்து அந்த அந்த அடிப்படையிலே போவோம். தமிழ் சூழலுக்கு தகுந்தவாறு அந்த விஷயங்களெல்லாம் நாம் வந்து அணுகக்கூடிய ஒரு சூழலை அப்படி பார்க்கின்ற பொழுது கதை வந்து எழுபது எண்பதுகளில் நடைபெறுகின்ற பொழுது ஒரு பெண் வந்து கருக்கலைப்புக்காக வந்து போகிறாள். கருக்கலைப்புக்காக போகின்ற பொழுது அவள்கிட்ட வந்து அப்போதைக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கும். மூன்றாவது பிள்ளை வந்து வேண்டாம்னு நினச்சிருப்பாங்க. ஒரு ஒரு சூழ்நிலையில வந்து கரு உருவாகிவிடும். அதை கலைத்து வருவது தான் வந்து அதில் வந்து கதையாக வந்து சொல்லப்படுது. ஆனால் அந்த கதையினுடைய பாத்திரமாக இருக்கக்கூடிய அந்த மாமனாருடைய சில கேள்விகள் என்பது மிகுந்த கவனத்துவம் பெறக்கூடிய கேள்விகள் என்பதை நாம் வந்து பார்க்கணும். ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய வேதனை, ஒரு வலி எல்லாமுமாக சரியான ஒன்று. ஆனாலும் கூட அன்றைய காலகட்டத்தில் அப்போதைய சூழ்நிலையில் எல்லா மக்களும் எப்படி இருக்கிறார்கள், எல்லா பெற்றோரும் இரண்டுக்கு மேற்பட்டவர்களே. ஒரு காலம் வந்து எண்பதுகளில் வந்து மூன்று பிள்ளைகள் பெற்றெடுத்தவர்கள் அளவான சிறிய குடும்பம் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு. தொண்ணூறுகள் எண்பதுக்கு பின்னாடி வந்து நாம் இருவர் நமக்கு இருவர், இரண்டு குழந்தைகள் அப்படிங்கிற வந்து ஒரு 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 சித்தாந்தம் முன்வைக்கப்பட்டுச்சு. அடுத்ததாக வந்து ஒரு குழந்தையோட நின் நின்று கொள்ள வேண்டும் என்கின்ற சித்தாந்தம் வந்து பரவலாயிருச்சு. ஆனால் இந்த காலகட்டம் நாம் இந்த கதையின் நாயகி வந்து க கருவை கலைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது மூன்று என்பது யதார்த்தமாக எல்லா வீட்டிலும் மூன்று நான்கு என்பது, நான்கு குழந்தைகள் என்பது சற்று சிறிய பெரிய குடும்பம், ஐந்து ஆறு என்பது பெரிய குடும்பம், அதை விட குறைவு மூன்று என்பது ஒரு அளவான குடும்பம் அப்படிங்கிறதுல தான் பார்க்க முடியுது. ஆனாலும் அந்த பெண் வந்து அந்த கருவை கலைச்சதாக அந்த விஷயத்தை வந்து பார்க்குறோம். நம்ம சொல்றது வந்து அந்த பெண்ணினுடைய முடிவு, அந்த பெண்ணினுடைய சுய விருப்பம் என்பதெல்லாம் ஒதுக்கிவிட்டு நடக்கக்கூடிய காலச்சூழல் என்பது எண்பது தொண்ணூறுகளில் நடக்கின்ற பொழுது மூன்று என்பது ஒரு யதார்த்தமானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் வந்து மையப்படுத்திடுறேன். அடுத்து இரண்டாவதாக ஒரு கதை இருக்குது. அது அது முதல் கதைன்னு நினைக்கிறேன். அதில் வந்து கதையின் நாயகி வந்து தனக்கு மிகவும் வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எதுக்காக அவ வறுமையில இருக்கிறா அப்படிங்கிறது சொல்லப்படலை. அந்த கதையின் நாயகியினுடைய மற்ற ஏனைய இரத்த உறவுகள் எல்லாருமே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கின்ற பொழுது அதில் பெரும்பாலானோர் இந்த ஜக்காத் என்று சொல்லக்கூடிய ஏழை வரியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற பொழுது இவள் மட்டுமாக வறுமையிலேயே உழன்று கொண்டே இருப்பது அப்படிங்கிறது வந்து பெருசாக வந்து ஏற்றுக்க முடியலை. அதை வந்து நம்ம வந்து ஒத்துக்கணும். வேறு ஏதேனும் காரணங்கள் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்றது அது வந்து இந்த கதைகளினுடைய யதார்த்தத்திற்கு அந்த விஷயம் மட்டும் வந்து ஒத்து வரலை. அந்த கதையை வந்து முதல் கதையாக கிளை நதிகள் அப்படின்றதான் நினைக்கிறேன். அதுதான். அடுத்ததாக ஒரு கதையில வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது ஊர் பஞ்சாயத்து ஜமாத்தெல்லாம் வந்து இருக்கும். அதில் வந்து சினிமா போகிறது பற்றி ஊர் கட்டுப்பாடு இருக்கும். இதெல்லாம் வந்து நாங்கள் சின்ன வயசில் இருக்கின்ற பொழுதே ஊர் கட்டுப்பாடு அப்படிங்கிறது உண்டு.
சினிமாவுக்கு போகக்கூடாது, பொதுவாகவே சினிமாவுக்கு வந்து வெளியே போய் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க. அதில் பல பேர் என்ன பண்ணாங்கன்னாக்கா, உள்ளூரில் பார்க்கக்கூடாது, இந்த ஊரில் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற போட்டோன்னே உடனே விவரமாக சில பேர் என்ன செய்றாங்கனாக்கா, வெளியூருக்கு செல்கின்ற பொழுது, நாங்களெல்லாம் வந்து சில சமயங்கள்ல வந்து வெளியூருக்கு போகக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்படி போகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய தியேட்டர்களில் வந்து பெற்றோரோடு சினிமா பார்த்துருக்கக்கூடிய அனுபவங்கள்லாம் தொண்ணூறுகளில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. இன்னும் சில ஊர்களில் என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னாக்கா, சில வீடுகளில் என்ன செய்வாங்கனாக்கா, வெளியே போய் தானே பார்க்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே வச்சு பார்த்துக்கலாம்ல என்பதற்காக அப்பொழுதுதான் வந்து டிவி டெக்கெல்லாம் வந்து வாடகைக்கு எடுத்து வந்து படம் காட்டுறது. அப்போ வந்து ஒரே நேரத்தில் ஒரு படத்தை பார்க்காம ஒரு ரெண்டு மூணு படங்களை வந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து அவங்கவுங்க அவங்களுடைய பொழுதுபோக்கு தகுந்த மாதிரி இருந்திருக்கிறாங்க. சில ஊர்களில் தான் வந்து யார் பொதுவாகவே டிவி பா பொதுவாகவே சினிமா பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில கட்டுப்பாடும் இருந்திருக்கும். அப்போ வந்து எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க, சினிமா பார்க்கறது ஊர் கட்டுப்பாடா அல்லது சினிமாவுக்கு போகிறது ஊர் கட்டுப்பாடா அப்படின்றத அந்த பையன் வந்து ஹராமா அப்படிங்கிறது கேட்பாங்க. இதில் ஒரு விஷயத்தை வந்து பார்க்க வேண்டும். ஊர் கட்டுப்பாடு என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அந்த இந்த வகையில் நான் வரேன் பாருங்களேன். ஆனால் சினிமா பார்க்கக்கூடாது என்று வருகின்ற பொழுது ஊரில் யாருமே பார்க்கக்கூடாது, அது அப்படித்தான் வரணும். அதை வந்து இந்த பஞ்சாயத்து பண்ணக்கூடிய நா நாட்டமைகளாக இருக்கக்கூடிய முத்தவல்லியாக இருக்கக்கூடிய ஊர் நிர்வாகம் என்ன செய்யுதுன்னாக்கா, தங்கள் தங்களுடைய இல்லங்களில் வந்து சினிமாக்களை வைத்துக்கொண்டு அதை எதிர்க்கின்ற பொழுது அதை வந்து ஒரு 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 மனப்பாங்காக, ஊரை பிரிக்கக்கூடிய ஒரு மனப்பாங்காக அந்த பிள்ளைங்களை வந்து தடுக்கிறாங்க. அல்லது இதை நாம பார்க்கணும். புதிதாக ஒருவன் கேள்வி எழுப்புகின்ற போது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். புதிதாக ஒருவன் ஏதேனும் ஒன்றை உருவாக்க முயற்சிக்கின்ற பொழுது, மேலெழும்பி வருகின்ற பொழுது அவனை முட்டாளு, தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு தடை போடுறது. உதாரணமாக புதிதாக அரசியல் கட்சி ஆரம்பிப்பவர்களை வந்து ஏதாவது ஒரு பேச்சை பேசுறது, புதுசாக ஒரு வியாபாரத்தை ஒருத்தன் செய்ய தொடங்குகின்ற பொழுது அவனை மட்டம் தட்டுறது, அல்லது புதிதாக ஏதேனும் ஒரு உத்தியோகத்திற்கு வருபவர்களை மட்டம் தட்டுறது, இப்படியாக பல வகைகள்ல இருக்குது. புதிதாக ஒருவன் எதையாவது ஒன்றை செய்கின்ற பொழுது அவனை ஏதேனும் ஒரு வகையில் வந்து மட்டம் தட்டுவது என்பதெல்லாம் இதெல்லாம் அதிகார வெறி, அந்த அதிகார போதை, இந்த ஆண்ட பரம்பரைன்னு சொல்லுவாங்கல்ல, இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் தான் இருக்கிறோம், நீ வந்து என்ன செஞ்சிருவ என்பது போன்று உண்டான, அல்லது இவன் எழும்பி விட்டால் தன்னை மிஞ்சி விடுவானோ என்கின்ற ஒரு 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 பயம், அந்த அச்சம் அவர்களிடத்தில் இருக்கிறது. அதைத்தான் நான் வந்து அந்த கதையில வந்து மையமாக பார்க்குறேன். ரொம்ப அற்புதமாக அந்த மாணவ செல்வங்கள் வந்து கல்லூரியில் வாசி படிக்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப அற்புதமாக கேள்விகளை கேட்டு அதற்கு துணையாக பல பேரை வந்து பார்த்துருவாங்க. இந்த ஒட்டுமொத்தமாக கதைகளை நான் சில விஷயங்களை வந்து பார்த்தேன். பெண் கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது வந்து நிறைய இடங்கள் ஆங்காங்கே இருந்து நிறைய சொல்றாரு. அதுபோல வந்து இந்த கதைகளில் இருக்கக்கூடிய எல்லா யதார்த்தங்களும், இஸ்லாமிய இல்லங்களில் இருக்கக்கூடிய எல்லா யதார்த்தங்களும், தமிழ்நாட்டில் இந்த தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளிலும் நடக்கக்கூடிய ஒரு யதார்த்தத்தை தான் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான சிந்தனைகளை தரக்கூடிய கதைகளாக வந்து நாம் வந்து இதை பார்க்கலாம். முதல் விஷயத்துல அவர் வந்து தன்னுடைய முன்னுரையிலேயே சுட்டி காட்டிடுறாரு, மார்க்க அனுமானத்தோடு இந்த கதைகளை வந்து நீங்க பார்க்க வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறாரு. ரொம்ப நல்லா இருக்கு. அதுபோல உள்ளபடியே வந்து புல்லரித்து விட்ட அந்த கதை தான் வந்து சிலுக்கு ஸ்மிதாவும் சுலைமான் ஹாஜியாரும். இவ்வளவு, அதாவது நாம் ஒருத்தவங்களை வந்து எப்படிப்பட்ட பிம்பத்திலேயோ நம்ம நினைச்சு வச்சிருப்போம், அவங்களை சந்திக்கின்ற பொழுது அது அவங்க வந்து வேறு ஒரு மனநிலையில் நம்மை அணுகுகின்ற பொழுது உள்ளபடியாக ரொம்ப ஆச்சரியமான ஒரு கதை தான் அந்த கதை. ஏற்கனவே வந்து நான் வந்து சிலுக்கு சுமிதாவை பற்றி வந்து நிறைய செய்திகள் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில அந்த பெண்மணியினுடைய குணநலன்கள், அவர்களுடைய சிந்தனை, அந்த பெண்மணியுடைய தயாள குணம், இதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இதை வந்து இந்த கதையினூடாக பார்க்கின்ற பொழுது அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கவலை, துக்கம், ஒரு பல்வேறு வகையான சிக்கல்களில் ஒரு இடியாப்ப சிக்கலில் வந்து அந்த பெண்ணு சுமிதா என்ற அந்த சில்கு சுமிதா என்ற அந்த நடிகை வந்து சிக்கிக்கொண்டு அதற் அதற்கு வழிகாட்டுவதற்காக ஒரு தேடலாக வந்து சுலைமான் ஹாஜியாரை பார்த்து வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த கதை. அதுவும் பார்த்த உடனே வந்து அவர்கிட்ட தன்னுடைய எல்லா துக்கங்களையும் சொல்லணும்னு ஒரு ஒரு எண்ணம் வருது பார்த்தீங்களா. அது உண்மையிலே வந்து ஆச்சரியமான ரொம்ப நல்ல ஒரு நல்ல க நல்ல அற்புதமான கதை அது. வேறு சில கதைகளும் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்ததாக இதில் வந்து நான் பார்க்கிற ரெண்டு விஷயங்களை பார்க்குறேன். அணிந்துரைகள், இருவருடைய அணிந்துரைகளை வந்து நான் வந்து அதை பார்க்குறேன். அதில் ஒருத்தர் வந்து கோமதி சங்கர் அவர்களுடைய அணிந்துரை வந்து ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்களேன். ஒரு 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 வாசகத்தை சொல்றது பாருங்க. இஸ்லாமிய சமூக வாழ்வியலை தனித்த அடையாளங்களை கொண்டதாக பார்க்கக்கூடிய பார்வையை களந்தை பீர் முகமதுடைய கதைகள் வந்து கடுமையாக மறுக்கிறது. தனிச்சு பார்க்காதீங்க இஸ்லாமிய இதை, எல்லா தமிழ் சமூகத்தோட பாருங்கன்னு சொல்லி ரொம்ப வலியுறுத்துறதாக அவர் சொல்றாரு. அதுபோல வந்து சமயம் சார்ந்த சில நம்பிக்கைகளையும் பழக்க வழக்கங்களையும் தவிர்த்து பார்த்தால், இந்த இஸ்லாமிய அந்த ஷரியத்தினுடைய அந்த ஹலால் ஹராம் பேணக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதை தவிர்த்து பார்த்தால் சராசரி மத்திய தர தமிழ் சமூகத்தின் எல்லா பிரச்சனைகளையும் துயரங்களையும் இஸ்லாமிய குடும்பத்துல வந்து பார்க்கலாம். அதைத்தான் வந்து ஒரு சாளரமாக இவர் கொடுத்திருக்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு அணிந்துரையை வந்து கொடுத்திருக்கிறார். அதுபோல வந்து தோழர் ப சையப்பிரகாசம் ஐயா அவங்க வந்து ஒரு அணிந்துரை வந்து நிறைய கொடுத்துருக்குறாங்க, நல்லா அற்புதமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுல வந்து ஒரு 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 செய்தி வந்து எனக்கு ரொம்ப நெருடலாக இருக்குதுங்கிறத நான் வந்து இதுல வந்து பதிய வச்சிடுறேன்.
இந்த ஜமாத்தினுடைய ஜமாத் என்பது அந்த பஞ்சாயத்துன்னு ஒன்று இருக்குல்ல, ஊர் ஊர் பஞ்சாயத்து இருக்குல்ல, ஊருக்கு கட்டுப்படுதல் இருக்குல்ல, இதை வந்து எங்க கொண்டு போறாரு என்றால் தாலிபான்களோடு இவர் வந்து ஒப்பீடு செய்கிறார். தாலிபான்கள் வந்து இந்த ஆப்கானிஸ்தானத்தில் வந்து அவங்க ஆட்சியை பிடிச்சதோட வந்து நிறைய கல்வி சாலைகள்லாம் மூடப்பட்டது, பெண்கள்லாம் ஒடுக்கப்பட்டார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. அதுக்கு சற்றும் சளைத்ததல்ல ஜமாத்துகள் அப்படிங்கிற ஒரு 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 விஷயத்தை வந்து இங்கே வந்து ஒப்பீடு செய்கிறாப்புல. இதை வந்து நான் வந்து முழுக்க முழுக்க மறுக்கிறேன். அது வந்து அந்த அளவுக்கான ஒரு ஆப்கானிஸ்தானுடைய சூழ்நிலை என்னன்றது நம்ம செய்தி ஊடகங்கள் மூலமாக தெரியக்கூடிய செய்திகள் தான். அங்கே என்ன நடக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நேரடியாக சென்று வந்தவர்களுடைய அந்த அவர்களுடைய பேட்டிகளோ அல்லது அவர்களுடைய அவர்களுடைய வாக்குமூலங்களை நம்ம தாராளமாக கேட்டுக்கலாம். ஊர் ஜமாத்துகள் என்பது நமக்கு அதுவும் வந்து ஒரு மார்க்கத்தினுடைய ஒரு விஷயம்தான். இறைவனுக்கு கட்டுப்படுதல், தூதருக்கு கட்டுப்படுதல், சக்தி உள்ளவர்களுக்கு அதாவது ஜமாத்திற்கு தலைவர்களுக்கு கட்டுப்படுதல் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்குது. விஷயம் என்னன்னாக்கா, ஊருக்கு கட்டுப்படுதல் என்பது ஊர் போட்டிருக்கக்கூடிய அந்த சட்டத்திட்டங்களை எல்லாருமே மதிக்கணும். நான் என்கிட்ட வந்து பணம் இருக்குது, என்கிட்ட அதிகாரம் இருக்குது, நான் தலைவராக இருக்கேன், நான் தலைவருடைய பிள்ளையா இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக மீறுகின்ற பொழுது இந்த ஊர் கட்டுப்பாடை நம்ம வந்து தர தவறான விஷயமா சொல்லப்பட சொல்ல முடியாதது. அதுபோல வந்து ஒருத்தவங்க கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னாக்கா அதுவும் அதற்கும் பார்க்கணும். அந்த கேள்வியினுடைய அந்த கேப்டன் மஹபூப் இருக்கார்ல, அவர் ரொம்ப கரெக்டான ஒரு விஷயத்தை வந்து பிடிச்சிருவாரு. பசங்க கேட்கறதுல தப்பு ஒண்ணு கிடையாது, சரியான கேள்வியை தான் கேட்குறாங்க. ஊர் ஜமாத்தினுடைய கட்டுப்பாடுனாக்கா எல்லாரும் தான் அதுக்கு வந்து கட்டுப்படணுங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்றாரு. இன்னும் கொஞ்சம் புரிந்து அந்த ஜமாத்துனாக்கா என்ன, ஜமாத்தினுடைய கட்டுப்பாடுகள்லாம் என்ன, அதனுடைய சட்டத்திட்டங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருந்தா வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஐயா ஜெயப்பிரகாசம் ஐயா அவர்களுக்காக நான் வந்து இதை வந்து சுட்டி காட்டுறேன். அதில் வந்து பாருங்களேன், ரொம்ப கொஞ்சம் நல்லாவே நெருடலாக இருக்குது. எப்படி எழுதுறாரு பாருங்க. தாலிபான் கலாச்சாரம் உலகம் முழுவதும் அறியப்பட்டது. அறியப்படாமலேயே வேறு ஒரு வடிவத்தில் அது ஊருக்குள் ஜமாத்தாக, ஹாஜிகளாக, மௌலவிகளாக அலைகின்றது. பலதார மணம், தலாக்கு, முக்காடு, வாழ்க்கையை அவியும் வேக்காடு என்று தெரிகிறது. இதுதான் வந்து நெருடலை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. கதைகளில் பிரச்சனை இல்லை. ஆனால் பாருங்களேன், அணிந்துரையில் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு சிக்கலை வந்து அது உருவாக்கிறாங்க பாருங்களேன். ஹாஜிகள்னா யாரு, மௌலவிகள்னா யாரு, அவங்களுக்கு வந்து இந்த சமூகத்தில் வந்து தமிழ் சமூக இஸ்லாமிய சமூகத்தில் அவங்களுடைய பங்களிப்பு என்ன, ஜமாத்தினுடைய அந்த பங்களிப்பு என்ன இப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக சொல்லியிருந்தா, புரிஞ்சுக்கிட்டு சொல்லியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து நினைக்கிறேன். உள்ளபடியே எல்லா கதைகளும் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு ரொம்ப அற்புதமான, அது நான் ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல மறந்துட்டேன்.
சில இடங்கள்ல வந்து வாசகங்களெல்லாம் ரொம்ப அற்புதமான முறையில் வந்து எழுதியிருப்பார். அதில் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு அல்லது ஒன்று நான் சொல்கிறேன், அவ்வளவு நல்லா இருக்கும் பாருங்க. யாரோ ஒருவர் உயிரை துண்டு துண்டாக நறுக்கி தன் கண் முன்னால் வேடிக்கை காட்டுவது போல் இருந்தது. அது ஒரு ஆதிக்கத்து வெறியில இருக்கக்கூடிய ஒருத்தருடைய தவறுகளை வந்து சுட்டி காட்டுகின்ற பொழுது தன்னுடைய உடம்பே கண் துண்டு துண்டா நறுக்கி தான் கண் முன்னாடியே காட்டுவது போன்று உண்டான ஒரு ஒப்பீடு பாருங்க, எவ்வளவு பயங்கரமான ஒரு ஒப்பீடை வந்து சுட்டி காட்டிருக்கிறாங்க. அதுபோல வந்து இன்னொரு ஒரு பல இடங்கள்ல வந்து சொல்லி சூப்பர் பாருங்களேன். வெட்டு வெயில் நேரத்துல வந்து கொடியில வந்து துணியை காய போடுறவருடைய ஒரு ஒரு வாசகத்தை பாருங்க. முகத்தில் சட்டென்று பொங்கிய கோபத்தின் அளவு சூரியனையே திருப்பி சுட்டுவிடும் போல் இருந்தது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு உயர்தரமான ஒரு இலக்கிய தரத்தோடு அந்த வாசகங்கள்லாம் வந்து சொல்லியிருக்கிறாப்புல, ரொம்ப நல்லா இருக்குது. அதுபோல வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ரமலான் பிறை சிறு கீற்றாக தென்படுவது இரண்டு கிடக்கும் வீட்டின் மூளை கூட ஒளி வீசும் மாசம் அப்படின்ட்டு இந்த ரமலான் மாதத்தை பற்றி ஒரு சிலாகிச்சு சொல்லியிருக்கிறாப்புல, அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து போல வந்து இன்னொரு ஒரு விஷயத்தை பாருங்க. இந்த கோபம் சம்பந்தப்பட்டு ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து பல பிரச்சனைகள் இருக்கும். அவங்க எல்லாரும் வந்து ஒன்னா நிற்கிறாங்க இல்லையா, தங்களுடைய சிரமங்களை எல்லாம் மறைச்சிக்கிட்டு கோப தாபங்களை மறைச்சு நிற்கணும். அதை பத்தி சொல்றாங்க பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்குதுங்க. பாம்பு உரிக்கிற சட்டையாய் எல்லாவற்றையும் கழற்றி போட்டுவிட்டு எப்படி இவ்வளவு சௌஜன்யமாய் இந்த மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்றாரு. அது ஒரு அற்புதமான கதை. அந்த கதையும் ரொம்ப நல்ல கதையா இருந்துச்சு அந்த கதை. அது குடும்பத்துல இருக்கக்கூடிய சுடர் அப்படிங்கிற அந்த கதை வந்து குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு வாழ்வின் யதார்த்தங்களை வந்து சிறு குழந்தைகளிலிருந்து அந்த பெரியவர்களாக ஆகக்கூடிய அந்த செய்திகளை ரொம்ப அற்புதமா அந்த கதையில சொல்லியிருப்பாங்க. இந்த கதைகளை இது போன்ற வாசகங்கள் இலக்கிய தரம் வாய்ந்த உவமைகள் சார்ந்த பல செய்திகளை ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கிறார்கள். சிலுக்கு ஸ்மிதாவும் சுலைமான் ஹாஜியாரும் ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நூல். இன்னும் வந்து கதைக்களத்தை எழுதுகின்ற பொழுது அந்த வருடத்தை குறி இத்தனை இந்த வருடத்தினுடைய காலகட்டம் சொல்லி ஒரு குறிப்பிட்டிருந்தா வாசகர்களாக நாங்கள் வந்து உடனே அந்த வருஷத்துக்கு வந்து தயாராகிடுவோம். மற்றபடி ரொம்ப அற்புதமான ஒரு கதை நூல். மீண்டும் உங்களை வேறொரு நூலோடு சந்திக்கின்றேன். அப்துல் அஜீஸ் அலிம் அல் வாஹிதி. அஸ்ஸலாமு அலைக்கும்.